விஜய் டிவி தமிழில் வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள போட்டியாளர்களின் உண்மை முகம் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் 10வது நாளன்று பரணியை பற்றியும் ஜூலியை பற்றியும் ஆர்த்தி ரைசாவிடம் மிகவும் தரைக்குறைவாக குறை கூறிக்கொண்டு இருந்தார். அப்போது பரணியுடைய பொம்பளை வெர்ஷன் தான் julie என்றும் இருவருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்றும் கூறினார். மேலும் பரணி எந்த வேலையும் செய்யாமல் எப்போதும் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருக்கிறான் என்றும் அவன் பேசுவதை போட்டியாளர்கள் யாரும் விரும்புவதில்லை என்றும் julie பரணி மீது உண்மையான பாசத்தை காட்டினாலும் பரணி julie மீது பொய்யாகத்தான் பாசம் காட்டுகிறான் என்று ஆர்த்தி ரைசாவிடம் கூறினார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் பேசுகையில் பரணியும் ஜூலியும் அனைவரிடமும் டபுள் கேம் விளையாடி வருவதாக அவர்களை பற்றி கேவலமாக பேசிய ஆர்த்தி பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று கூறுவார்கள், அதை போல ஜூலியுடன் சேர்ந்து பரணியும் கெட்டு போய்விட்டான் என்று சரமாரியாக இருவரையும் தாக்கி பேசினார்கள். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் உள்ள போட்டியாளர்களில் ஜூலியும் பரணியும் மட்டுமே பெரிதாக புகழ் வெளிச்சம் பரவாதவர்கள். இவர்கள் இருவரையுமே மற்ற போட்டியாளர்கள் திட்டமிட்டு கார்னர் செய்து வருவது பலரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.